ஓம் அக்னி பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் அம்ச பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் அர்த்தஜாம பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் அழகு பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் அன்பு பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் ஆகாச பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் ஆதி பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் இரட்டை பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் ஈசனின் மறுவடிவம் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் ஈஸ்வரன் பட்டம் பெற்ற பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் உக்கிரவடிவ பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் உடுக்கை இசை பிரியன் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் எங்கள் குல தெய்வம் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் எங்கள் ஜட்ஜ் ஐயா பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் எங்கும் நிறைந்த பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் எட்டு திசை காவல்காரன் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் எல்லை காவல் தெய்வம் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் ஐம்புல சக்தி பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் ஐயம் நீக்கும் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் ஒண்டி வீரன் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் ஒளி ஒளியான பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் ஒற்றை பனை மரத்தில் வாழும் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் ஓங்கார பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் தந்தையான பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் காவல் தெய்வம் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் கதம் ஏந்திய பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் கண்டிப்பு மிக்க பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் கரு பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் கவலை தீர்க்கும் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் காக்கும் கடவுள் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் காட்டு பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் காவல் தெய்வம் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் குதிரை வாகனமுடைய பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் கும்ப பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் குரு பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் குலம் விளங்கச் செய்யும் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் குழந்தை வரம் தரும் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் கொடி பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் கோட்டை பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் சக்தி பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் சடைமுடி பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் சங்கடம் தீர்க்கும் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் சர்வசக்தி படைத்த பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் சந்நியாசி பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் மதுரை பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் சிங்க பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் சாம்பிராணி வாசனை பிரியன் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம்.
ஓம் சித்த பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் சிவ பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் சுடலை பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் சூல பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் செட்டி பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் செம் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் செல்வ பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் ஞான பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் தர்ம பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் தவ பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் தாலிபாக்கியம் அருளும் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் திரிசூலம் கொண்ட பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் தீமையை அழிக்கும் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் தேவர்குல பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் நாக பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் நாத பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் மதுரை காவலன் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் பம்பை இசை பிரியன் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் பாதுகாவலன் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் பால் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் பிரம்ம பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் பூச பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் பூமி பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் பூவிலங்கு பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் பெரியாண்டவர் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் மகா பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் மங்கள பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் மந்திர பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் மருத்துவர் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் மலையடி பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் மாங்கல்யம் காக்கும் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் மாய பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் முக்கண்ணனின் தோற்றம் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் முத்து பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் முத்தைய பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் பூஜை ஏற்கும் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் முனியாண்டி பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் முனிரத்னம் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் மூலிகை பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் மூவுலகம் நிறைந்த பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் யுக பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் யோக பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் ராஜ பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் ருத்ரவடிவ பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் லாடவடிவ பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் வண்ண பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் வாயு பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் வல்லமை மிக்க பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் வாள் ஏந்தும் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் வாழ்வருளும் ஐயன் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் விபூதி பிரியன் பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் வீச்சரிவாள் ஏந்திய பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம். ஓம் வீர பாண்டி முனீஸ்வரா போற்றிவோம்.
ஓம் பொங்கல் பிரியன் பாண்டி முனீஸ்வரா போற்றி ஓம். ஓம் வெள்ளாடைக்கு சொந்தக்காரன் பாண்டி முனீஸ்வரா போற்றி ஓம். ஓம் வேட்டை விரும்பும் பாண்டி முனீஸ்வரா போற்றி ஓம். ஓம் வேத பாண்டி முனீஸ்வரா போற்றி ஓம். ஓம் வைத்திய பாண்டி முனீஸ்வரா போற்றி ஓம். ஓம் ஜடா பாண்டி முனீஸ்வரா போற்றி ஓம். ஓம் ஜல பாண்டி முனீஸ்வரா போற்றி ஓம். ஓம் ஹரிஹர பாண்டி முனீஸ்வரா போற்றி ஓம்.